அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தின் ஊட்டி போல ஆந்திராவின் ஊட்டி என்று அழைக்கப்படும் Horsley hills மலையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா எல்லையான Chittor மாவட்டத்தில் Madanapali வட்டத்தில் அமைந்துள்ளது. சென்னை வேலூரிலிருந்து கோலார் பெங்களூரு பைபாஸ் வழியாக வந்து பலம்நேருக்கு வலதுபுறம் வளைந்து Madanapali கதிரி ரோட்டில் வந்தால் இடதுபுறத்தில் Horsley hills போகும் வழி என்று ஆர்ச்சி வரும். அதிலிருந்து சரியாக 10 கிலோமீட்டர் மட்டுமே கொண்ட 4200 அடி உயரம் கொண்ட ஆந்திர வனத்துறை மூலம் இயற்கை மாறாமல் பாதுகாத்து வரும் மலைதான் இந்த Horsley hills. மக்களே, மலை ஏறும் பொழுது 10 கிலோமீட்டர் அடர்ந்த மரங்கள் நிறைந்த வனப்பகுதியாக மூலிகை காற்று வீசும் நறுமணத்தோடு வழியில் காட்டு கொம்பு மான்கள், கிளை மான்கள், மயில்கள், குரங்குகள் என மலையை ஏறும்பொழுது அற்புத காட்சிகளை பார்த்து கொண்டே வரலாம். இப்பொழுது மலையை ஏறி மேலே வந்துவிட்டோம். இங்கு குரங்குகள் அதிகம் இருப்பதினால் எந்த வாகனத்தில் வந்தாலும் டோர்களை மற்றும் கண்ணாடிகளையும் மூடி வைத்துவிட்டு கையில் வைத்துள்ள ஹேண்ட்பேக்குகளையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இங்கு Andhra Pradesh tourist development corporation மூலம் கவர்மெண்ட் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் உள்ளது. அதில் வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் என்று நல்ல சுவையான உணவு வகைகள் நார்மல் விலையிலேயே கொடுக்கிறார்கள். தனியாக ஹோட்டல்களும் உள்ளன. தங்குவதற்கு Andhra Pradesh tourist development corporation cottage ரூம்களும் உள்ளது. இங்கு வனத்துறை மூலம் சிறிய சரணாலயம் உள்ளது. இதில் மான்கள் உள்ளன. அதே போல பெரிய ஈமு கோழிகள் உள்ளன மற்றும் பறவை இனங்கள், வாத்துகள், முயல்கள் உள்ளன. இங்கு பெண் மயில், ஆண் மயில்கள் உள்ளன. இந்த மயில்கள் சத்தம் மலையில் எதிரொலிக்கின்றது. அது அவ்வளவு அற்புதமாக உள்ளது. மக்களே, இந்த சரணாலயத்தின் கிழக்கு பகுதிக்கு சென்றால் மேலே ஆர்ஸ்லே அவர்களால் நடப்பட்ட யூக்கலிப்டஸ் மரம் உள்ளது. அது 165 ஆண்டுகள் பழமையான மரமாக கூறப்படுகிறது. அதே போல் அங்கு ஒரு வியூ பாயிண்ட்டும் உள்ளன. இவை யாவும் அற்புதமாக இருக்கும் என்று இங்கு உள்ளவர்கள் சொன்னார்கள். நேரம் இன்மையால் நாங்கள் அங்கு செல்லவில்லை. அவசியம் இங்கு வருபவர்கள் அந்த இடங்களுக்கு சென்று ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து செல்லலாம்.
மேலும் மேற்கு தெற்கு என்று மூன்று பகுதியிலும் இந்த மலையில் வியூ பாயிண்டுகள் உள்ளன. மரங்களில் பாருங்கள், குரங்குகளின் ஜாலங்களை காணலாம். மேலும் இங்கு நிறைய தைல மரங்கள் உள்ளன. அவைகளின் வாசனை காற்றில் கலந்து வீசுவது மிகவும் மனதிற்கு இதமாக உள்ளது. இங்கே முதலைகளின் பண்ணைகளும் உள்ளன. அந்த முதலைகளை பாருங்கள், அவைகள் மரக்கட்டைகள் போல அப்படியே படுத்து கொண்டிருக்கின்றன. வில்லியம்ஸ் ஹென்றி ஹார்ஸ்லே என்பவர் பிரிட்டன் நாட்டை சேர்ந்த சிவில் இன்ஜினியர். இவர் இங்கு வாழ்ந்து வந்துள்ளார். இவர்தான் 1871ஆம் ஆண்டு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் கட்டியுள்ளார். அந்த கெஸ்ட் ஹவுஸ் பங்களா தான் இது. இந்த ஹார்ஸ்லே இந்த மலையில் குளிரூட்டக்கூடிய பல மரங்களையும் தாவரங்களையும் வளர்த்து பராமரித்து வந்ததினாலும் இவரின் நினைவாக இந்த மலைக்கு Horsley hills என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் ரெஸ்டாரண்ட். இங்கு மீல்ஸை தவிர மற்ற அனைத்து வகையான சாப்பாடுகளும் கிடைக்கின்றன. இங்கிருந்து பின்பகுதியில் சென்றால் மசாஜ் சென்டர் மற்றும் ஸ்விம்மிங் பூல் உள்ளது. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கு தனித்தனியாக பணம் செலுத்தி நீந்தி மகிழலாம். தேவையானவர்கள் எண்ணெய் ஆயில் மசாஜும் செய்து கொள்ளலாம். இப்பொழுது பாருங்கள், அந்த இடத்திலிருந்து பின்பகுதியில் மேற்கு வியூ பாயிண்டிற்கு சென்று கொண்டிருக்கிறோம். இதுதான் அதன் வழி. இந்த வியூ பாயிண்ட்டுக்கு பெயர் வேலி வியூ பாயிண்ட் என்று வைத்துள்ளனர். இங்கிருந்து பார்த்தால் மலையின் மேற்கு பகுதி பள்ளத்தாக்குகளை அதன் காட்சிகளை முழுமையாக பார்த்து ரசிக்க முடியும். பாருங்கள், அற்புதமான காட்சிகள். இது ஒரு அற்புதமான மாலை பொழுது. சூரியன் மறையும் தருவாயில் 5 மணி அளவில் நாங்கள் அங்கு சென்றோம். அற்புதமான காட்சிகள். இங்கிருந்து பாருங்கள், நிறைய நீர்நிலைகளும் சிறிய மலைக்காடுகளும் பசுமையாக தெரிகின்றன. மாலை நேரம் சூரிய பகவானுடைய ஒளிக்கதிரில் மேகமூட்டத்தோடு அற்புதமான காட்சிகள் கண்ணை கவர்கின்றன. இந்த இடத்தில் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட் செய்கிறார்கள். இந்த அற்புதமான வியூ பாயிண்டை பார்த்து ரசித்துவிட்டு அடுத்தது நாம் செல்ல இருப்பது இந்த மலையின் ஒரு முக்கியமான இடம்.
இதுதான் அந்த முக்கியமான இடம். அதாவது இந்த இடத்திற்கு ஆங்கிலத்தில் விண்ட் வேவ் வியூ பாயிண்ட் என்றும் தமிழில் காற்றுப்பாறை பாறை சரிவு என்றும் பெயர் வைத்து அழைக்கப்படுகிறது. மக்களே, இந்த இடத்தை பாருங்கள். இயற்கையாகவே ஒரு பெரிய மலைப்பாறை சருவலாக உள்ளது. இந்த இடத்தில் வருடம் முழுவதும் தூய்மையான மூலிகை வாசத்துடன் காற்று வீசுவது என்று அற்புதமாக இங்கு உள்ளவர்கள் கூறுகிறார்கள். இந்த மலைப்பாறையை முடிந்தவரை கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி அனைத்து காட்சிகளையும் உங்களுக்காக காட்சிப்படுத்தியுள்ளேன். இந்த பாறையிலிருந்து பார்த்தால் சுற்றி உள்ள சிறிய மலை காடுகளும் பசுமை போர்த்தியது போல அற்புதமான காட்சிகள் தெரிகின்றன. மேலும் ஒரு முக்கிய தகவல், எப்படி கன்னியாகுமரியில் தமிழ்நாட்டில் சூரியன் உதயம் சூரியன் மறைவதை பார்க்க முடிகிறதோ, இந்த மலையிலும் அந்த காட்சிகள் அற்புதமான காட்சிகள் தெரிவதாக இங்கு கூறினார்கள். நாங்கள் மாலையில் சூரியன் மறைவதை காண வந்திருந்தோம். சூரியன் மறையும் அந்த அற்புதமான காட்சிகளைத்தான் உங்களுக்கு காண்பித்து கொண்டிருக்கிறேன். நான் இதுவரை பார்த்த மலைகளிலேயே வேறெங்கும் இதுபோல காணவில்லை. நிறைய பேர் இங்கு வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல உள்ளூர்வாசிகளும் சுற்றுலா பயணிகளும் வந்து இந்த காட்சிகளை ரசித்து அனுபவித்து கொண்டிருந்தார்கள். அதாவது இயற்கை காட்சிகளோடு சுத்தமான குளிர்ந்த நறுமண காற்று வீசும் அற்புதம் ஒரு பக்கம், அதே போல மயில்களின் கூவல் சத்தம் ஒரு பக்கம் என்று இந்த அனுபவத்தை வார்த்தைகளால் கூற முடியாது. நீங்கள் நேரில் வந்து அனுபவித்தால்தான் அதனை உணர முடியும். நாங்கள் கோடையில் மே மாதத்தில் இங்கு வந்துள்ளோம். இங்கு சீசன் என்றால் ஜூலை மாதம் முதல் பிப்ரவரி என்று சொல்கிறார்கள். அமைதியை விரும்புபவர்களும் இயற்கையை ரசிக்க நினைப்பவர்களும் இங்கு வந்து தங்கி அனுபவித்துவிட்டு மகிழ்ச்சியாக செல்லலாம். மேலும் இந்த மலையில் வாழ்ந்த ஒரு முக்கியமான பெண்மணியின் வரலாற்றையும் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த பெண்மணியின் பெயர் மல்லம்மா. இந்த மலையில் வாழ்ந்த மலை யானைகளுக்கு அந்த மல்லம்மா என்ற பெண்மணி உணவு தொடர்ந்து அளித்து வந்துள்ளார். அதனால் அவருக்கு யெனுகு மல்லம்மா கொண்டா என்ற பெயரும் இந்த மலைவாழ் மக்கள் வைத்து அழைத்து வந்துள்ளனர். அவர் நினைவாகவே அவரை தெய்வமாக வணங்கி அவருக்காக இந்த மலையில் ஒரு கோயிலையும் கட்டி மக்கள் தொடர்ந்து வழிபாடு செய்து வணங்கி வருகிறார்கள். இங்குள்ள அரசாங்க காட்டேஜ் விடுதிகளுக்கு ஒரு நாள் தங்குவதற்கு 2500 ரூபாய், 4 பெரியவர்கள் மற்றும் 4 சிறியவர்கள் தங்குவதற்கு 2 டபுள் காட் ரூம் உள்ளது. தனித்தனியாக வெஸ்டர்ன் டாய்லெட் பாத்ரூம்களும் உள்ளன. இது இல்லாமல் ஒரே ஒரு பிரைவேட் ஹோட்டலும் இங்கு உள்ளது. விண்ட் வேவ் என்னும் பெயரில் அது உள்ளது. இங்கு எல்லா வசதிகளும் உள்ளன. ஆன்லைன் மூலம் புக் செய்துவிட்டு வந்து தங்கலாம். கவர்மெண்ட் காட்டேஜில் தங்கினால் காம்ப்ளிமெண்ட்ரியாக காலை பிரேக்ஃபாஸ்ட்டும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இதுதான் அந்த மல்லம்மா நினைவாக கட்டப்பட்ட யெனுகு மல்லம்மா கொண்டா என்ற கோவில். நாங்கள் காலையில் இங்கு சென்று தரிசனம் செய்து அருளை பெற்று வந்தோம். மேலும் இங்கு டூரிஸ்ட் வருபவர்கள் பக்கத்தில் Chittor மாவட்டத்திலேயே அமைந்துள்ள 80 கிலோமீட்டரில் கலகொண்டா வாட்டர் ஃபால்ஸுக்கும் சென்று குளித்துவிட்டு குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக அனுபவித்துவிட்டு செல்லலாம். என்ன நேயர்களே, இந்த Horsley hills பதிவு முழுமையாக பார்த்து ரசித்து பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். அப்படியே நமது சேனலை உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பதிவை லைக் செய்து வைத்துக்கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் அவசியம் ஷேர் செய்யுங்கள். மேலும் இந்த பதிவை பற்றியும் நீங்கள் இந்த ஹார்ஸ்லி ஹில்ஸுக்கு வந்த அனுபவத்தை பற்றியும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.